Federal ஷட்டவுன்ன்றது அவங்களுடைய ஹிஸ்ட்ரியில் வந்து இது முதல் முறை கிடையாது. வந்துட்டு
இந்த federal shutdown வந்து எவ்வளவு நாளைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களா சார்?
அப்படின்றது டைம் ஃப்ரேம் கிடையாது. ஒன்று சிஆர் பாஸ் ஆகணும். நிறைய பேர் நான் வேலையை விட்டு தூக்கலாம், இது ஒரு நல்ல கிளென்சிங்காக இருக்கும் அப்படின்றார் அவர். ஸோ அவர் இன்னொரு டைப் ஆஃப் சேடிஸ்ட் மாதிரி தான் அவர் பேசிகிட்டு இருக்காரு,
நீங்க தான் சொல்லுவீங்களே பொம்மை வச்சு விளையாடுற மாதிரி விளையாடிட்டு இருக்காரு அந்த மாதிரி.
விளையாட்டு இருக்காரு. ஆமாம்,
கேருக்கு பண்ணணுங்கிறதெல்லாம் வந்து அவர் மக்களுக்கு அது நலன் போய் சேரணுங்கிறது அரசியல்.
இல்லை அவரோட நோக்கம் வேறு.
இந்த federal ஷட்டவுனை அமெரிக்க பங்குச்சந்தை எப்படி எடுத்துக்குது, எப்படி ரியாக்ட் பண்ணுது?
பொருளாதாரத்துக்கு வந்த ஒரு பலத்த அடி ஓட தொகை வேல்யூ எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா, வேல்யூ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் லெவன் பில்லியன் டாலர்ஸ்.
ஓ, இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்? இல்லை இந்திய பங்குச்சந்தையில் ஏதாவது ரியாக்ஷன்ஸ் வருமா சார்?
இல்லை கார்த்திக், எனக்கு அப்படி தோணலை.
ஆ
ஏன்னா வெளியில் இருக்கிற நாடுகள் போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அந்த ஷட் டவுனுக்காக எதுவும் செய்யவும் முடியாது, ஆறுதலும் சொல்ல முடியாது.
ஓகே.
அவங்க பிரச்சனை இது, அவங்களால தான் தீர்க்க முடியும்.
Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். America ல பார்த்தீங்கன்னா ஒரே கலவரமா இருக்கு. என்னடா ஃபெடரலே shutdown, America வே shutdown அப்படிங்கிற மாதிரியான பேச்சுக்கெல்லாம் போயிட்டு இருக்கு. என்னதான் அங்க பிரச்சனை, எதனால் இது நடந்தது அப்படிங்கிற முக்கியமான விஷயங்களை இன்னைக்கு நம்ம கூட பங்குச்சந்தை நிபுணர் ரெஜி தாமஸ் சார் பேசுறதுக்கு வந்திருக்காரு. அவர்கிட்ட அதை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், என்னாச்சு America வுக்கு இப்போ டேரிஃப் விஷயம்? அவர் வந்து ஃபர்ஸ்ட் வந்து I T visa, H one B visa அப்படிங்கிற மாதிரி ஒரு போனாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபார்மா இண்டஸ்ட்ரியை தாக்குனாரு. அப்புறம் என்டர்டெயின்மெண்ட், இப்படியே கோல் வச்சு அடிச்சுக்கிட்டே இருக்காரு இந்தியாவை. மற்ற நாடுகளையும் அவர் குறி வச்சு தாக்குறாரு. அவருடைய அரசியல் நடவடிக்கைகள் பல வகையில பேச்சு பொருளா மாறிக்கிட்டே இருக்கு. திடீர்னு பார்த்தா போன வாரம் federal shutdown அப்படின்றாங்க. கொஞ்சம் பயமுறுத்துறதாகவும் இருக்கு. அன்பெய்ட் லீவ்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்றாங்க. என்னதான் நடக்குது? அவருடைய நடவடிக்கையினாலதான் இதெல்லாம் நடக்குதா?
இல்லை இல்லை இந்த பிரச்சனை, இந்த federal ஷட்டவுன்ன்றது அவங்களுடைய ஹிஸ்ட்ரியில் வந்து இது முதல் முறை கிடையாது.
ம்
ஏற்கனவே ஒரு பதினஞ்சு இருபது தடவை நடந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு.
ம்
நைன்டீன் எயிட்டிஸ்லேருந்து நீங்கள் பார்த்துருந்தா அந்த ஹிஸ்ட்ரியில் வந்து அப்பப்போ நடக்கும்.
சரி.
ரெண்டு நாள், மூணு நாள், அஞ்சு நாள், பத்து நாள் அப்படின்றது.
ம்
இந்த federal shutdown எப்படி வந்துச்சுன்னா, I think Jimmy கார்ட்டர்னு ஒரு பிரசிடென்ட் இருந்தார், நம்மலாம் ஸ்கூலில் படிக்கிற காலம். அப்போ வந்து ஒரு அட்டார்னி ஜெனரல் வந்து இந்த இன்டர்பிரிட்டேஷனை வந்து இந்த ஸ்ட்ரக்சர் ஆஃப் இன்டர்பிரிட்டேஷன் வந்து கொஞ்சம் மாற்றி எழுதிட்டார்.
ம்
அந்த காலகட்டத்திலேருந்து இன்னி வரைக்குமே அது வந்து அப்படி தான் இருக்குது. அதாவது என்னென்னா, இந்த shutdown எதனால் வருது அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் செப்டம்பர் முப்பதாம் தேதிக்குள் அடுத்த வருஷத்துக்கான அவங்களுடைய ஃபினான்ஸ் அப்ரோப்ரியேஷன் பில் அப்படின்றது பட்ஜெட்டுன்னு பேர். நம்ம நம்ம ஊரில் பட்ஜெட்டுன்னு சொல்கிறோம், அவங்க ஊரில் ஃபினான்ஷியல் அப்ரோப்ரியேஷன் பில் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
இது வந்து பாஸ் ஆகி கிளியர் பண்ணும்.
ம்
அப்போ தான் அக்டோபர் ஒன்றாம் தேதியிலேருந்து அவங்களுக்கு வந்து அந்த ஃபண்டிங் வந்து வரும் for the following year.
ம்
So இப்போ பார்த்தீங்கன்னா செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள் அந்த அப்ரோப்ரியேஷன் பில் பாஸ் ஆனாலே ஒழிய அக்டோபர் ஒன்று முதல் ஆரம்பிக்கக்கூடிய அவங்களுடைய அந்த இயர் கணக்கில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸுக்கான ஸ்பெண்டிங்குள்ள லிமிட்ஸ் வந்து அரசாங்கத்துக்கிட்ட இருக்காது.
ம்.
budget வந்து பாஸ் ஆகாது. இப்போ ஏன் இது இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுது அப்படின்னு பார்க்கணும். Nineteen seventy four seventy five நினைக்கிறேன், அந்த if I'm not mistaken. அந்த இயர் வந்து எப்படின்னா, அந்த அட்டார்னி ஜெனரல் கொடுத்த இன்டர்பிரிட்டேஷன் என்னென்னா, பிரசிடென்ட்டோட அப்ரூவல் மட்டும் இது பத்தாது, ஆனால் செனட்டும் காங்கிரஸும், அதாவது அவங்க நாட்டுடைய பார்லிமெண்ட் வந்து மொத்தமாக இது வந்து ஒரு அப்ரூவல் கொடுத்தாலே ஒழிய இந்த அப்ரோப்ரியேஷன் பில் வந்து பாஸ் ஆகுது. இதுதான் அவர் கொடுத்த இன்டர்பிரிட்டேஷன். ஸோ அப்பப்போ இப்போது அவங்களுடைய செனட் அண்ட் காங்கிரஸில் வந்து ஆல்டர்னேட்டிங் பார்ட்டி ஃபார்மேஷன்ஸ் வரும். ரெண்டு பெரிய பார்ட்டி தான் இருக்காங்க, நம்ம ஊர் மாதிரி கிடையாது. ஸோ ஒன்று வந்து ரிப்பப்ளிக்கன் வரும், பிரசிடென்ட் ரிப்பப்ளிக்கனாக இருக்கும், காங்கிரஸ் ரிப்பப்ளிக்கனாக இருக்கும், செனட் வந்து டெமோக்ராட்டாக இருக்கும். இப்படி வந்திருக்கக்கூடிய டைம் ஃப்ரேம்ஸ் இருக்குது. ரிவர்ஸில் வரக்கூடிய டைம் ஃப்ரேம் இருக்குது. எல்லாமே ஒரே பார்ட்டி வந்திருக்கக்கூடிய டைம் ஃப்ரேமும் இருக்குது.
ம்.
ஆனால் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டிசன் ஹவுஸ், பார்ட்டிசன் ஹவுஸ்னால் டிவைடட் ஹவுஸ். யூஎஸ் இப்போ இருக்கிற செனட் பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் வந்து டெமோக்ராட்ஸ் மெஜாரிட்டி இருக்கும், இன்னொரு அப்பர் ஹவுஸில் வந்து ரிப்பப்ளிகன்ஸ் வந்து ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. பிரசிடென்ட் கொண்டு வர பில்லை வந்து இங்கே அப்ஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்த அப்ரோப்ரியேஷன் பில் பாஸ் ஆகாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இன் எஃபெக்ட் அவங்களுடைய budget for next year pass ஆகாது.
ம்.
budget இல்லைன்னா ஒரு அரசாங்கம் செயல்பட முடியாது, they cannot spend.
ம்.
இதுதான் அவங்களுடைய இது. இதுக்கு ஒரு வயா மீடியாஸ், ஒரு வயா மீடியா மெக்கானிசம் இருக்குது. கண்டினியூயிங் ரெசல்யூஷன் அப்படின்னு சொல்லி சிஆர்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த சிஆர் எப்படின்னா, அந்த டெட்லைன் இருக்குல்ல, செப்டம்பர் முப்பது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்க்குள் அந்த சிஆர் பாஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோ. கண்டினியூயிங் ரெசல்யூஷன்னா என்ன அர்த்தம்? இது வரைக்கும் கடந்த வருஷம் போன வருஷம் என்ன அலோகேஷன் கொடுத்தோமோ அதே அலோகேஷன் தொடருகின்ற ஒரு ரெசல்யூஷன்.
ஓகே.
இது பாஸ் பண்ணாலுமே அது தொடர்ச்சியாக அந்த அரசாங்கம் வந்து செயல்படும். அரசாங்க நிர்வாகிகள், நிறுவனங்கள் etcetera etcetera can be funded with the same budget allocation of the previous year. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்தில் இது இது இப்படி வரப்போகுதுன்றது செப்டம்பர் மாதம் துவங்கத்துலேருந்தே இந்த பேச்சு வந்து வந்துட்டு தான் இருக்குது.
ம்.
அன்ஃபார்ச்சுனேட்லி நேற்றைய தினம் நள்ளிரவுக்குள் இந்த ஒரு, அதாவது செப்டம்பர் தேர்ட்டியத் நள்ளிரவுக்குள் இந்த ஒரு டெட்லைனை வந்து மீட் பண்ணி neither C R nor passage of appropriation bill வந்து நடந்திருக்கு, நான் நடக்கவில்லை.
ம்.
அதன் காரணமாக அக்டோபர் ஒன்றாம் தேதியிலிருந்து அவங்களுடைய federal கவர்மெண்ட் வந்து shutdown ஆகும்.
ம்.
shutdown ஆகும்னா எசென்ஷியல் சர்வீசஸ் ஒரு சிலது வந்து செயல்பட்டு தான் ஆகும்.
ம்.
ஃபார் இன்ஸ்டன்ஸ் போலீஸாக இருக்கட்டும், federal எஃபிஐயாக இருக்கட்டும், ஏர்போர்ட் ஸ்க்ரீனிங் அத்தாரிட்டிஸாக இருக்கட்டும், வீசா இதெல்லாம் ஒரு சைடில் ஓடிட்டுருக்கும்.
ம்.
எசென்ஷியல், ரொம்ப முக்கியமான essential services, for instance post and telegraph, mail, American mail அப்படின்றது ஆல்மோஸ்ட் ஒரு அட்டானமஸ் பாடி அது.
ம்.
ஏன்னா அவங்க வந்து அரசாங்கத்தை நம்பி கிடையாது, இந்தியா போஸ்ட் மாதிரி கிடையாது American போஸ்ட், American மெயில்.
ம்.
அவங்க வந்து சொந்தமாகவே அவங்க ஸ்டாம்ப் விற்று அவங்க செல்ஃப் ஃபினான்சிங் பாடி அப்படின்றது நம்ம சொல்லலாம்.
ஓகே. Okay.
So they will be அந்த மாதிரி ஏஜென்சி எல்லாம் ஓரளவுக்கு ரன் ஆகிட்டு இருக்கும்.
ரன் ஆயிட்டு இருக்கும்.
பட் மற்ற சில ஏஜென்சிஸ் இருக்குல்லையா, ஃபார் இன்ஸ்டன்ஸ் நேஷ்னல் பார்க்ஸ், இப்போ நம்ம ஊர் ஊரில் இருக்கக்கூடிய இந்த நேஷ்னல் பார்க்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமே shutdown ஆகிடும்.
ஆ. ம்.
shutdown ஆகிடுனா கார்ட்ஸ் இருக்க மாட்டாங்க, டோட்டலாக shutdown. நிறைய செக்டர்ஸ், அதாவது இப்போ ஃபண்டிங் நம்பி இருக்கக்கூடியவங்க, அது இண்டஸ்ட்ரியல் ஃபண்டிங், இப்போ இண்டஸ்ட்ரீஸ் வந்து அரசாங்கத்தின் கடன் பெற்றுக்கொண்டு இருக்கிறவங்க இருப்பாங்க. படிப்புக்கு தேவையான அரசாங்கம் கொடுக்கின்ற அந்த ஒரு ஸ்காலர்ஷிப் இல்லை ஒரு ஃபண்டிங், அதெல்லாம் கட்டாயி நின்றும். Wherever other federal bodies are there, இது எல்லாமே வந்து ஒரு shutdown ஆகிடும்.
ம்.
ஃபார் இன்ஸ்டன்ஸ் வெள்ளிக்கிழமை தோறுமே யூஎஸ்ல வந்து ஜாப்லெஸ் கிளைம்ஸ் இல்லை அன்எம்ப்ளாய்மெண்ட் ரிப்போர்ட், இதெல்லாம் யார் பப்ளிஷ் பண்ணுறாங்கன்னா பியூரோ ஆஃப் லேபர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்.
ஆமா.
இந்த டிவிஷனில் வந்து ஒரு ஆள் மட்டும் தான் வேலை செய்யும்.
ம்.
அதனால இந்த வெள்ளிக்கிழமை இந்த மாதிரி shutdown பீரியடில் அப்படின்னா இந்த ஒரு வெள்ளிக்கிழமை என்று சப்போஸ் shutdown தொடர்ச்சியாக நடந்தால் வெள்ளிக்கிழமை தோறும் வருகின்ற ரிப்போர்ட் சில டைம் வராது. federal reserve வந்து செயல்படும், ஏன்னா அவங்க வந்து it's an independent body.
ஆமா.
So அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில பாடிஸ் எல்லாமே ஃபங்க்ஷன் ஆகுமே ஒழிய அரசாங்கத்தோடைய மற்ற செயல்பாடுகள் அப்படின்றத ஸ்தம்பித்து போய்விடும். அதுதான் இப்போது யூஎஸ்ல நடந்திருக்கு.
இந்த federal shutdown வந்து எவ்வளவு நாளைக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களா சார்?
அப்படின்றது டைம் ஃப்ரேம் கிடையாது. ஒன்று சிஆர் பாஸ் ஆகணும்.
ம்.
சிஆர் பாஸ் ஆகிறதுக்கு டெமோக்ராட் ரிப்பப்ளிகன்ஸுக்கு உள்ள அந்த பேச்சுவார்த்தை சுமூகமாக நடக்கணும். ஒரு காமன் கிரவுண்ட் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வர வேண்டும் கார்த்தி.
ம்.
அதாவது முக்கியமாக இதில் ஏன் இவ்வளோ shutdown ஆயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டும். முக்கியமாக இவர் வந்து இந்த ஸ்பெண்டிங்கில் பெரிய அளவில் ரெண்டு மூணு செக்டரில் வந்து குறைச்சிருக்காரு பெரிய அளவில்.
ஓகே. ஆ.
ஒன்று வந்து யூஎஸ்எய்டு.
ம்.
யூஎஸ்எய்டுன்றது this is the body through which America நாடு வந்து எக்ஸ்டர்னல் ஃபண்டிங் நிறைய பண்ணுறது.
ஆ.
அதாவது அவங்களுடைய ஏஜென்சிஸாக இருக்கட்டும், அவங்களுடைய ட்ரூப்ஸாக இருக்கட்டும்.
ம்.
இப்போது பீஸ் கீப்பிங் ஃபோர்ஸ், சமாதானம் நிலைநாட்டுவதற்காக மற்ற வேறு நாடுகளுக்கெல்லாம் இவங்க ட்ரூப்ஸ் அனுப்புவாங்க, இவங்க மிலிட்ரி அனுப்புவாங்க, ஏர்ஃபோர்ஸ் அனுப்புவாங்க. பர்ஷியன் கல்ஃப்லலாம் கூட ரொம்ப நாள் இருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய செலவுகள்லாம் குறைக்கணும். Plus funding for other countries, இப்போ டெவலப்மெண்டல் ஃபண்ட் அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கும். அது எல்லாமே யூஎஸ் எய்ட் கீழே வருது. அது வந்து பெரிய அளவில் ஸ்லாஷ் பண்ணியிருக்காரு.
சரி.
ஸோ அது வந்து அது ரைட்டாக ராங்கன்றது நமக்கு தெரியல. ஏன்னா இவ்வளோ நாளாக நம்ம பழகியது எப்படின்னா, யூஎஸ் வந்து உலக நாட்டுடைய ஒரு போலீஸ்காரன். எங்கே பிரச்சனை வந்தாலும் ஃபஸ்ட்டு வந்து NATO troops led by Americans தான் போகும். ஸோ அது வந்து குறையும் பொழுது குளோபல் இன்ஸ்டபிலிட்டி வருகின்ற ஒரு பாசிபிலிட்டி அதிகரிக்கும். ஸோ இது வந்து ஒரு பெரிய தாக்குதல். இரண்டாவது வந்து health care spending. Health care spending வந்து it was a big vote plank, ஒரு ஓட் பிளாங்க் ஃபார் டெமோக்ராட்ஸ்.
ஓகே.
அது பில் கிளின்டனாக இருக்கட்டும், பராக் ஒபாமா இருக்கட்டும், ஜோ பைடனாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக அவங்க வந்து இந்த ஹெல்த் கேருக்கு வந்து நிறைய ஸ்பெண்ட் பண்ணாங்க. அது யூஎஸ்
ஹெல்த் கேருக்கு பண்ணணுங்கிறதெல்லாம் வந்து அவர் மக்களுக்கு அது நலன் போய் சேரணுங்கிறது அரசியல்.
இல்லை, அவ அவரோட நோக்கம் வேறு. அவரோட நோக்கம் என்னென்னா, ஒரு அறுபது எழுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு நம்ம ஹெல்த் எதுக்கு ஹெல்த் கேர் பண்ணோம், அவங்க இனிமேல் எக்கானமிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறவங்க கிடையாது.
ம்.
இதுதான் அவரோட ஒரு திங்கிங், பார்த்தீங்களா?
ம்.
அப்படி இருக்கக்கூடிய திங்கிங்கில் வந்து அது ஸ்லாஷ் டவுன். ஸோ சீனியர் சிட்டிசன்ஸ்குள்ள ஹெல்த் கேர் வந்து கட் பண்ணுறாங்க.
Okay.
So you know that becomes a problem இல்லையா? ஸோ ஹெல்த் கேர் கட் பண்ணுறாங்க. இந்த மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸ் கேர் இதெல்லாம் கட் பண்ணி வரும்பொழுது இதெல்லாம் வந்து டெமோக்ராட்டிக் பிளாங்குக்கான ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா it is people friendly. இது வந்து எடுக்கக்கூடாதுன்றது அவங்களுடைய ஒரு நோக்கம்.
ம். ஓகே.
ஸோ ஸ்டாண்ட் ஆஃப் வந்திருக்கு. ஸோ இப்போதைக்கு வந்து ஒரு ஒப்பந்தம் வரவில்லை. இப்படி வராத பட்சத்தில் நிறைய federal எம்ப்ளாயிஸ் வந்து வீட்டுக்கு போகணும்னு சொல்லிடுவாங்க.
ம்.
நம்ம ஊர் மாதிரி கூப்பிட்டு ஸ்ட்ரைக்லாம் ஒன்றும் போக முடியாது. இதுதான் ரூல் அங்கே.
ஓகே.
ஸோ federal shutdown ஆச்சுன்னா நீங்கள் வீட்டில் தான் போய் உட்காரணும். நிறைய பேர் வந்து பார்ட் டைம் மற்ற வேலைகள் சிலதை பார்ப்பாங்க, மற்றவங்க வந்து வீட்டில் இருப்பாங்க. இதுக்குள்ள சப்போர்ட் ஃபண்டிங் எதுவுமே, ஜாப்லெஸ் கிளைம்ஸ் எதுவுமே வராத ஒரு நிலைக்கு வரும். இது வந்து இத்தனை நாளைக்குள் அப்படின்றது ஒரு டைம் ஃப்ரேம் கிடையாது. எப்போ இந்த அக்ரிமெண்ட் வருதோ அந்த டைமில் வந்து அரசாங்கம் செயல்படும். ஸோ ஒன்று சிஆர் பாஸ் ஆகணும், இல்லை புது appropriation bill for twenty twenty six, ரெண்டுமே ரெண்டு பார்ட்டியுமே சேர்ந்து ஒரு காமன் கிரவுண்டை கொண்டு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு செட்டப் ஒரு அக்ரிமெண்ட்டுக்குள்ளே வந்துச்சுன்னா அது அஞ்சு நாளில் முடியலாம், ரெண்டு நாளில் முடியலாம், சில மணி நேரங்களில் முடிஞ்ச சரித்திரமும் இருக்குது.
ஓகே.
முப்பத்தஞ்சு நாள் தொடர்ச்சியாக longest shut down, I think eighteen nineteen நினைக்கிறேன், if I'm not mistaken, December to January, அப்போ ட்ரம்ப்போட ஃபர்ஸ்ட் டென்யூரில் லாங்கஸ்ட் shutdown வந்து அப்போவும் நடந்திருக்கு.
ம். ஓகே.
ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு. அண்ட்
அந்த கா- அந்த காலகட்டம் எப்படி இருக்கும் சார்? நிதி நெருக்கடியில் இருக்கக்கூடிய ஒரு நா- நாடு, அது எப்படி அதை மீண்டு கொண்டு வந்திருக்காங்க இந்த ஹிஸ்டரியில இருந்து?
இல்லை, அதை அது வந்து ஹிஸ்டாரிக்கலாக அந்த அக்ரிமெண்ட் வருவாங்க, they will fall in line. ஏன்னா செயல்பட்டு ஆகணும் இல்லை, அந்த நாட்டுடைய அரசாங்கம் வந்து செயல்பட்டாங்க.
ம்.
இது என்ன இல்லை, ஏதோ ஒன்று பாஸ் ஆகும், பட் அந்த ஸ்டாண்ட் ஆஃப் வந்து ரொம்ப டைட் ஆகிடும்.
எப்படியா சிஆர் பாஸ் ஆயிடும் அப்ப.
இப்போ இப்போ பல விஷயங்கள், அதாவது முக்கியமாக இது இது ஏன் நம்ம இப்போ இங்கே பேசுகிறோம், நம்ம வந்து ஸ்டாக் மார்க்கெட் சார்ந்ததோ இல்லை கமாடிட்டி சார்ந்ததோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் பற்றினா ஒரு எஜுகேட்டிவ் ப்ரோக்ராம் செய்கிறவங்களுக்கு நம்ம எதுக்கு இதை போய் நம்ம இன்வெஸ்டர்ஸ் கிட்ட சொல்லணும், அதுதான் நம்ம யோசிக்கணும்.
ம். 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 கரெக்ட்.
போன தடவை, அதாவது ட்ரம்ப்போட போன முறை அவர் வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கும்போது லாங்கஸ்ட் shutdown நம்ம பார்த்தோம். அந்த டைமில் அந்த நாட்டோடைய ஜிடிபி பொருளாதாரத்துக்கு வந்த ஒரு பலத்த அடி ஓட தொகை வேல்யூ எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா, வேல்யூ பார்த்தீங்கன்னா, மதிப்பு பார்த்தீங்கன்னா almost eleven billion dollars.
O.
So thirty five days shut டவுன்னா eleven billion dollars. So நீங்கள் அந்த பில்லியன் டாலர் கணக்கில் நீங்கள் டிவைட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ இம்பேக்ட் வருதுன்னு நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஓகே.
புரியுதுங்களா?
ம்.
ரெண்டாவது, சிலவருக்கு இதை இதை shutdown முடிஞ்சு நம்ம திருப்பி மீளும்போது சில ஏஜென்சிஸுக்கு வந்து இந்த பேக்லாக் ஆஃப் சேலரி வந்து பே ஆகும், சில ஏஜென்சிஸுக்கு வந்து வராது.
ம்.
அதுவும் ப்ரொவிஷன் இந்த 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 American சிஸ்டம் ஆஃப் ரெட்ரிபியூஷன் வந்து இருக்குது.
ம்.
ஸோ அவங்களுக்கு வந்து அது லாஸ் ஆஃப் பே தான். இனிமேல் புதுசாக எப்போ ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அப்படி நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு போயிடும். ஏன்னா இப்போ வந்து இவர் இதுதான் மிரட்டிட்டு இருக்காரு, நாலு லட்சம் பேரை இது நல்லது அப்படின்றாரு. அந்த ஆள் trump வந்து பேசுறது வந்து அப்படி தான் இருக்குது. இப்போ இது shutdown வந்து நல்லதாக போச்சு அப்படின்றது.
ம்.
நிறைய பேர் நான் வேலையை விட்டு தூக்கலாம், இது ஒரு நல்ல கிளென்சிங்காக இருக்கும் அப்படின்றார் அவர். ஸோ அவர் இன்னொரு டைப் ஆஃப் சேடிஸ்ட் மாதிரி தான் அவர் பேசிகிட்டு இருக்காரு,
நீங்க தான் சொல்லுவீங்களே, பொம்மை வச்சு விளையாடுற மாதிரி விளையாடிட்டு இருக்காரு குழந்தை மாதிரி.
விளையாட்டு இருக்காரு. ஆமாம், இப்போ என்ன பண்ணான்னு தெரியல. சரி, இப்போ ட்ரா டேரிஃப்லாம் முடிஞ்சு இது வந்துச்சா, சரி இதையும் சேர்த்து ஓ இது நல்லா போச்சு அப்படின்றாரு. ஸோ சீக்கிரம் அதை முடிக்கணும். அது வந்து அவர் வந்து என் மேலே எந்த தப்பும் கிடையாது தான் எப்போவுமே பேசியிருப்பார். எது செஞ்சாலும் நான் வந்து அதி புத்திசாலி, நான் வந்து செய்கிறது எல்லாமே சரி அப்படின்னு நினைக்கிற ஒருத்தர். இப்போவும் அதான் சொல்கிறாரு, டெமோக்ராட்ஸ் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க, அதனால இவரோட ஈகோ வந்து ஒத்துக்காது.
ம்.
இப்போ வந்து பிரசிடெண்ட்டாக இருக்கிறோம், பிரசிடென்ட் ஒரு நாட்டோடைய பிரசிடெண்ட்டாக இருக்கும், இது எனக்காக நான் செய்கிறது கிடையாது, இந்த நாட்டோடைய ஃப்யூச்சர், இந்த நாட்டோடைய மக்களுக்கான ஒரு டிசிஷன் எடுக்க வேண்டியதுன்றது அந்த நோக்கம் கிடையாது.
கரெக்டு.
எனக்கு பிடிக்கல, அவனா வந்து ஓகே சொல்லிட்டோம், என் கண்டிஷன் அவன் ஒத்துக்கிட்டா தான் நான் இது செய்வேன். அப்படி ஒரு சூழலில் இருக்கும்பொழுது பிகம்ஸ் டிஃபிகல்ட். ஸோ இந்த பார்ட் பை இது கொஞ்சம் கஷ்டம்தான், பட் பார்க்கலாம் அது எப் எப்படி ஒரு ரெசல்யூஷன் வரும், வராமலாம் போயிடாது.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
பட் அது அது அஞ்சு நாளில் வருதா ஐம்பது நாளில் வருதான்றதா கேள்வி
சரி, இப்ப மற்ற நாடுகள் மேல டேரிஃப் விதிக்கிறதுனால அங்க மக்கள் வாங்கக்கூடிய பொருளின் விலை அதிகரிக்கும், அதை பத்தி அவருக்கு கவலை இல்லை. இப்ப இந்த மாதிரி federal shutdown ஆகும்போது அன்பெய்ட் லீவ்ல மக்கள் அனுப்பப்படுறாங்க. எட்டு லட்சம் அப்படிங்கிற ஒரு ஃபிகரை நான் பார்த்தேன் படிக்கும்போது. ஸோ இப்போ அவங்களுக்கும் சில சில கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். இப்போ நம்ம மக்களுக்கு நம்ம இஎம்ஐ வாங்கி வச்சிருப்போம், சம்பளம் வரலைன்னா என்ன ஆகுங்கிற ஒரு கவலை நமக்கு அந்த ப்ரெஷர்லாம் வந்துடும். ஸோ அமெரிக்கன்ஸ்க்கும் அதே மாதிரி ஒரு நிலைமையில இருக்கலாம். ஸோ இதெல்லாம் அவர் கவலைப்படாம இப்படி ஆக்டிவிட்டிஸ் எடுக்கிறது, இது கண்டிப்பா ஒரு பொருளாதாரத்துக்கு மிகப்பெரிய ஒரு சுமையையும் நெருக்கடியும் ஏற்படுத்த தானே செய்யும்.
ஏற்படுத்தும்.
இப்போ America America சார்ந்து பல நாடுகள் இருந்துட்டு இருக்கு.
ம்
ஸோ இப்போ America வின் பொருளாதாரம் பாதிக்கப்படும் போது ஆஹ் மற்ற நாடுகளும் பாதிக்கப்படுமா? இந்த federal shutdown ஐ அமெரிக்க பங்குச்சந்தை எப்படி எடுத்துக்குது, எப்படி ரியாக்ட் பண்ணுது?
shutdown வரப்போகுதுன்றது அந்த shutdown இன் முதல் நாள், அதாவது ட்ரேடிங்கோட கடைசி நாள் செப்டம்பர் முப்பதாம் தேதி அன்றைக்கு நம்ம பார்க்க போவோம்னால் சந்தை வந்து ஒரு எண்பத்தி ஒரு புள்ளிகள் ஏற்றத்தோடு தான் இருந்தது.
ம். ம். ம்.
எப்படியாவது இது மீளுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருந்தது.
ம்.
பட் ஸோ அந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் eighty one points. But I think தொடர்ச்சியாக அது அதன் பிரதிபலிப்பாக பொதுவாக shutdown வரும்போது சந்தை ஒரு வீக்னஸ் சந்திக்கிறத நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கு வந்து ஒரு புது குவார்ட்டர் ஆரம்பம். அக்டோபர் ஒன்றாம் தேதின்றது அவங்களுடைய லாஸ்ட் குவார்ட்டர். நம்மளுடைய கியூ த்ரீ, அவங்களுக்கு அது கியூ ஃபோர்.
ஓகே.
ஏன்னா அவங்க வந்து ஜான்வரி டு டிசம்பர் சைக்கிள், நம்ம வந்து April to March cycle.
சரி. ம்.
So அதனால் குவார்ட்டர்லி சேஞ்சஸ் வந்து அவங்களுக்கு இது லாஸ்ட் குவார்ட்டர். லாஸ்ட் குவார்ட்டரில் பொதுவாக அவங்களுக்கு வந்து இதுதான் எதிர்பார்ப்பு இருக்குன்றது. ஃபெஸ்டிவல் டைம், thanks giving வரும், கிறிஸ்மஸ் வரும், மோஸ்ட்லி ஹாலிடே டைப் ஆஃப் சீசனில் தான் இருப்பாங்க.
ம்.
பட் இந்த சீசன் இந்த மாதிரி ஒரு shutdown வரும்பொழுது இந்த ஹாலிடே ஸ்பெண்டிங்லாம் குறையும்.
ம்.
ஸோ American எக்கானமி வந்து கன்சியூமர் ட்ரிவன், அதாவது ஸ்பெண்டிங்கை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு பொருளாதாரம். ஸ்பெ இந்த மாதிரி ஒரு shutdown வரும்போது ஸ்பெண்டிங் குறையின்ற வாய்ப்பும் டேரிஃப்னால் வரக்கூடிய அந்த இன்னொரு பாதிப்பும் டெஃபினட்டாக அந்த மக்களுக்கு கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். சார்ந்து இருக்கக்கூடிய நாடுகளுக்கு பாதிப்பு இருக்கலாம், ரொம்ப டிபெண்டன்சி இருக்கக்கூடிய நாடுகளுக்கு பிரச்சனை வரலாம். அண்ட் ஒரு நெகட்டிவ் இம்பேக்ட். பட் முதல் முறை, இரண்டாவது முறை, மூன்றாவது முறை நடக்கும்போது நமக்கு ஒரு கூச்சம் வரும். தான் பதினஞ்சு இருபது தடவை ஆச்சு இல்லை, இனிமே
பழகி போச்சு அப்படின்னு. இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்? இல்லை இந்திய பங்குச்சந்தையில் ஏதாவது ரியாக்ஷன்ஸ் வருமா?
இல்லை கார்த்தி, எனக்கு அப்படி தோணல.
ஆ
ஏன்னா நம்ம சந்தை வந்து shutdown, அதாவது அக்டோபர் மாதத்தோடைய முதல் நாள் நல்ல ஒரு ஏற்றத்தை சந்திச்சது.
ம் ம்
நம்ம கூட அன்னைக்கு ஓப்பனிங் பெல்ல பேசியிருந்தோம் காலைல. அந்த லோ பாட்டம்ஸ் வந்து குறைய, அந்த கேப் வந்து குறையுது. Five hundred to twenty four five hundred twenty four six hundred ரேஞ்சுக்குள்ளே ஒரு பாட்டம் தேடுகின்ற ஒரு சந்தையாக தெரிகிறது அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு ஏற்றத்தை சந்தி ஆல்மோஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் nifty க்கு மட்டுமே ஒரு ஏற்றத்தை சந்தித்து பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம். Yes.
ஸோ அங்கே shutdown ஆயிடுச்சு, நம்ம ஏற்றத்தை சந்திக்கிறோம். இப்போது அங்கே shutdown ஆகும்போது எஃப்ஐஐயோட இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் நம்ம பக்கம் திரும்பலாம். தொடர்ச்சியாக பத்து பதினஞ்சு நாளாக வித்திருந்த ஒரு எஃப்ஐஐ வந்து இங்கே இப்போ ஆயிரக்கணக்கான ரூபாய்க்கான நெட் பையராக மாறக்கூடுமா அப்படின்ற ஒரு கேள்வி. அதோட பிரதிபலிப்பு அக்டோபர் ஒன்றாம் தேதி அன்னைக்கு நம்ம பார்த்தோம். அது தொடர்ச்சியாக அந்த shutdown தொடர்ந்தால் அந்த ஃபண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் இந்த சைட் டைவர்ட் ஆகுன்ற ஒரு எதிர்பார்ப்பும் நமக்கு இருக்கலாம். ஸோ not much of அதனால அதுக்காக நம்ம ஒன்றும் செய்யவும் முடியாது கார்த்திக். இது யாராலையும் ஹெல்ப் பண்ண முடியாது.
Okay. Ah
இப்போ நம்ம அரசாங்கம் வந்து அவங்களுக்கு ஏதோ செய்கிறதோ இல்லை யூகே அரசாங்கம் ஏதோ செய்கிறதோ இதெல்லாம் யாரும் ஒன்றும் செய்ய அவங்க நாட்டுக்குள்ளே அவங்க காங்கிரஸ், அவங்க செனட்டு, அவங்க பிரசிடென்ட், அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த வித்தியாசங்களை தீர்த்து இந்த ஒரு ஒற்று ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ளே வந்தால் தான் இது தீர்க்க ஒழிய வெளியில் இருக்கிற நாடுகள் போய் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அந்த ஷட் டவுனுக்காக எதுவும் செய்யவும் முடியாது, ஆறுதலும் சொல்ல முடியாது.
ஓகே.
அவங்க பிரச்சனை இது அவங்களால தான் தீர்க்க முடியும்.
So federal shutdown அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே ஒரு ஒரு America வல்லரசு நாடு பெருசாக பேசுகிறோம், America ரிட்டன் மாப்பிள்ள America போயிட்டு வந்தாலே ஒரு பெருசு ஓ வாவ் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசிட்டு இருந்தோம்.
பேசிட்டு இருந்தோம், இப்போ கிடையாது.
இருந்தாலும் ஒரு மோகம் இருக்குல்ல சார். எவ்வளோ பேர் அந்த விசா நம்ம சென்னையிலே பார்த்தீங்கன்னா American எம்பசியில எவ்வளோ பேர் லைன்ல நிற்கிறாங்க, America வுக்கு போகணும், விசிட் விசிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு மோகம் இருக்கத்தான் செய்யுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நாடு இப்போ federal shutdown அப்படிங்கிற நிலைமைக்கு தள்ளப்படும் போது ஒரு ஒரு கவலை வரத்தான் செய்யுது. ஸோ இந்த மாதிரி மற்ற நாடுகளுக்கெல்லாம் ஏன் நடக்க வாய்ப்பு இருக்கா இல்லை நடக்காதா?
இல்லை, பொதுவாக நடக்காது.
ம்
ஏன்னா அந்த மற்ற நாடுகள், அது கனடாவாக இருக்கட்டும், யூகேவாக இருக்கட்டும், நம்ம நாட்டு கூட இருக்கட்டும், அவங்களுடைய constitutional process for such process for appropriation, finance, budget எல்லாமே வேற மாதிரி இருக்குது.
ம் ஓகே.
வேற மாதிரி இருக்குன்னா நார்மலாக வந்து ரூலிங் பார்ட்டி எடுக்கிற முடிவு அந்த மெஜாரிட்டினால பாஸ் ஆகுறது, அப்படி தான் budget வரும்.
ம்
பாருங்கள், மற்ற எந்த நாடுகளாக இருந்தாலும், யூகே இருந்தாலும் கனடா இருந்தாலும் இங்கே இருந்தாலுமே சரி, பொதுவாக அது அப்படி தான் வரும். அப்படி budget பாஸ் ஆகவில்லை என்றால் அரசாங்கம் கவுந்துரும்.
ம்
நார்மலாக அதுதான் ஒரு நெட் இம்பேக்ட் வந்து அதுதான், shutdown ஆகாது.
ஓகே.
பட் அந்த அரசாங்கம் வந்து நோ கான்ஃபிடன்ஸ், ஒரு லேக் ஆஃப் கான் ஒரு ஒரு அரசாங்கத்தோடைய முக்கியமான வருஷா வருஷம் வருகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு டெஸ்ட் வந்து அந்த budget தான்.
ம்
budget பாஸ் ஆகுமானால் that means the government is ஸ்ட்ராங்குன்னு தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும்.
ஓகே.
budget பாஸ் ஆகாத பட்சத்தில் அரசாங்கங்கள் அரசாங்கங்கள் கவிழ்ந்திருக்கக்கூடிய வரலாறு வந்து யூகேல இருக்குது, கனடாவில் இருக்குது, நிறைய நாடுகள் இருக்குது. ஸோ பொதுவாக ஏன்னா பவர் தி எக்ஸிக்யூட்டிவ் அந்த அத்தாரிட்டியாக இருக்கட்டும், பார்லிமெண்ட் அவங்களோட அந்தந்த நாடுகளோட பார்லிமெண்ட்டாக இருக்கட்டும், ஏறக்குறைய அப்படி தான் போகும்.
ம்.
budget கொண்டு வரது மெஜாரிட்டி ரூலிங் பார்ட்டியாக இருக்கும், ரூலிங் பார்ட்டி மெஜாரிட்டி பார்லிமெண்ட்டில் இருக்கும். ஏன்னா அவங்க தான் அவங்களோட தலைவரை வந்து சூஸ் பண்ணுறாங்க. இங்கே அப்படி கிடையாது, யூஎஸ்ல வந்து அப்படி கிடையாது, அப்படி கிடையாது.
ம். Okay.
So the system is different. அந்த சிஸ்டமிக் டிஃப்ரென்ஸ்னால மற்ற நாடுகளுக்கு இந்த மாதிரி shutdown வராது. The governments may change because of lack of passage.
ம்.
அதாவது budget வந்து பாஸ் ஆகலைன்னா அந்த இருக்கக்கூடிய அரசாங்கம் ஃபெயில் ஆகி ரீஎலெக்ஷன் வந்து அது வேணால் நடக்கலாம் ஒழிய shutdown ஆகாது.
ஓகே, ஓகே. ம்.
யூஎஸ்ல வந்து அரசாங்கம் கவிழாது, federal shutdown ஆகும். இதுதான் வித்தியாசம்.
Thank you so much sir. நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஒரு அச்சத்துக்குள்ளான ஒரு டாபிக்னு தான் நினைக்கிறேன். எடுத்த உடனே federal shutdown அப்படின்னு சொல்லும் போதே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும், என்னடா அது அப்படின்னு.
Shut down.
இங்க இருக்கக்கூடிய தொழில் முனைவோர்கள், பங்குச்சந்தை முதலீட்டாளர்களுக்கெல்லாம் ஒரு விளக்கத்தை சரியா கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லலாம். Thank you so much.
Thank you so much.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.